இளைய thalapathyvijay, நீங்கள் முடிஞ்சால் உங்களோட ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணி காட்டுங்க. அப்படி ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா நடக்கிறத பாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம சினிமா நட்சத்திரம் உதயநிதி ஸ்டாலின் சவால் விடுத்திருக்கிறாரு. விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயமா இதை இப்போ விஜய் ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஜனநாயகன் படம் இப்பொழுது வெளியாக இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி ஓப்பனாக இந்த சவால் விட்டது எல்லார் மத்தியிலையும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விஜய் ரசிகர்கள் கூட உதயநிதி ஸ்டாலினை வந்து கையில் மாட்டட்டும் அப்படின்ற மாதிரியே பல கருத்துக்களை எல்லாம் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. நெட்டிசன்களும் இது தொடர்பான விடயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது இளைய தளபதி விஜய்க்கு இவ்வளோ பெரிய சவால் எப்படி வந்துச்சு அப்படின்றத பல கோணங்களில் நாங்கள் வந்து பார்க்கலாம். அதில் மிக முக்கியமான ஒரு விடயமாக விஜய் அரசியலுக்கு இறங்கினது பிறகு பல்வேறு சினிமா நட்சத்திரங்களை அவர் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் தாண்டி உதயநிதி ஸ்டாலினோட அரசியல் பேக்ரவுண்டை நாங்கள் பார்த்தோம்னா பரம்பரை ரீதியான ஒரு அரசியல் அவங்கக்கிட்ட இருக்குது. பரம்பரை ரீதியாக அரசியலில் செயற்படுற ஒருத்தர். எனவே இந்த அரசியலுக்கும் புதிதாக ஒரு முகம் அரசியலில் இறங்கும் பொழுது பல்வேறு விமர்சனங்கள் வரதானங்க செய்யும். அந்த மாதிரி தான் இந்த ஜனநாயகன் படம். அந்த ஜனநாயகன் படத்துக்கு எப்படி நீங்கள் இப்படி த தலைப்பு வைக்கலாம், அதையும் தாண்டி இந்த ஜனநாயகன் படத்தில் உள்ள விஷயங்களை எல்லாம் வச்சு பல்வேறு விமர்சனங்களை, நெகட்டிவான விமர்சனங்களை இப்படி சினிமா நட்சத்திரங்கள் கூட இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விடயத்தை நாங்கள் வந்து புரிஞ்சு கொள்ளணும். என்னென்னா, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தில் உள்ள கன்செப்ட் என்ன, அந்த பேரை பார்க்கும் பொழுது அரசியல் ரீதியான ஒரு கன்செப்டாக இருக்கட்டும். விஜய் இதுக்கு முன்னாடியும் பல அரசியல் ரீதியான கன்செப்டில் நடிச்சிருக்கிறாரு. எனவே இப்போ நடிக்க போகிற இந்த விஷயத்த இவ்வளவு பெருசாக சவால் விடுற மாதிரியெல்லாம் சொல்கிறனால எதுவுமே நடக்க போகிறதில்ல. ஏன்னா அரசியலும் சரி சினிமாவும் சரி மக்களுக்கானது அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக மக்கள் புரிஞ்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி இடையில இந்த அரசியல் முகம் அல்லது அரசியல் செயற்பாடு ரீதியாக நாங்கள் அதை ஒப்பிட்டு பா பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான குளறுபடிகள் வர்றது சகஜமான ஒரு விஷயம்தான். எனவே இருந்தாலும் கூட விஜயோட இந்த ஜனநாயகன் படம் பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு இருக்குது. அதில் உள்ள கன்செப்ட் எப்படி வரப்போகுது அப்படின்ற மாதிரி. எனவே அதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான விமர்சனங்களும் கூட இனிமேல் ஏகப்பட்ட விமர்சனங்கள் வரலாம். ஆகவே விஜயும் அரசியலுக்குள்ளே வந்துட்டார், அதனால அவர் சினிமாவை மறந்துட்டார் அல்லது மக்களை மறந்துட்டு போவார் அப்படின்ற மாதிரியெல்லாம் பல்வேறு விமர்சனங்களும் இருக்குது. இருந்தாலும் கூட அரசியலும் சரி சினிமாவும் சரி மக்களுக்கானது. எனவே ரெண்டு லைன் நல்ல விஷயங்களை பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றது தான் எங்களோட தோட். எனவே உங்களோட தோட் என்ன மாதிரி அப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். அதையும் தாண்டி நம்ம Ceylon Tamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.